Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் காணும் பொங்கலில் நாங்கள் என்னென்ன பார்த்து ரசித்தோம் அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இந்த கோலத்தை போட்டது நான் கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்டு சங்கருடைய ஒய்ஃப் தான் போட்டிருந்தாங்க. ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க, எனக்கு அனுப்புப்பான்னு சொன்னேன், அவங்க அனுப்புனாங்க. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கோலம் ரொம்ப பிடிக்கும், கோலம் போடுறது பிடிக்கும். ஆனால் என்னால் வந்து கோலம் நான் போடுறது கிடையாது. எனக்கு வந்து சாப்பீஸில் மட்டும்தான் கோலம் வரைய தெரியும், கோலம் மாவில் வந்து போட தெரியாது. அதனால் வந்து நான் கோலமே போடுறதில்ல. பண்டிகை டைம் கூட இந்த டைம் கூட நான் வந்து கோலம் போடலை. சின்ன சின்ன கோலமெல்லாம் ட்ரை பண்ணுவேன், அதுவே ரொம்ப நேரம் எடுத்துப்பேன், எடுத்து கலர் அடிப்பேன். இந்த வாட்டி வந்து நான் கோலம் போடலை. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக கோலம் போட்டு எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷனை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டில் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்க்க வந்துட்டோம். காணும் பொங்கல் அப்படின்னா தெம்பாக சாப்பிட்டுட்டு தெம்பாக வந்து வேடிக்கை பார்க்கணும், தெம்பாக காளை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே எங்கள் வீட்டு பக்கத்திலே வந்து இது மாதிரி போட்டியெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. நான் வந்து நான் பாப்பா, வசந்து, அருண், எங்கள் அத்தை எல்லாருமே வந்து போயிருந்தோம். போகும்போது வந்து வைஷ்மா ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட்டாக வந்தால், நம்ம எங்கேயோ போகிறோம் ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவளும் வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. நாங்கள் வந்து உக்காந்துருக்கும் போது ஒரு அண்ணா பாப்பாவை பாப்பாவையும் அனுப்புங்க, அவங்க வந்து விளையாடட்டும் நாங்கள். இல்லைங்கண்ணா பாப்பா நடக்க மாட்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியாம்மா சரி சரி அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாம் விளையாடுறதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். குட்டி பாப்பா வந்து பலூனை ஊதி ஊதி உடச்சிட்டு அதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு உடைக்கிறாங்களோ அவங்க தான் கேமுடைய வின்னர். ஒரு பாப்பா வந்து கடைசி வரைக்கும் பலூனை ஊத முடியல உடைக்க முடியலன்னு அழுதுட்டு இருந்தா. பசங்களுக்கு இப்போத்துலேருந்தே சொல்லி கொடுக்கணும், நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலந்துக்கணும் அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்தே ட்ரைன் பண்ணணும். ஏன்னா குழந்தைங்க இதுக்கே அழுதாங்கன்னா இன்னும் வளர்ந்து வர காலத்தில் வாழ்க்கையில் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும், நிறைய தோல்விகள் எல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே கடந்து வர பேரண்ட்ஸ் தான் வந்து நம்ம குழந்தைங்கள ட்ரைன் பண்ண வேணும், ட்ரைன் பண்ணணும். பார்த்திங்கன்னா இது வந்து பலூன் ஊதி உடைக்கிற போட்டி. ஃபர்ஸ்ட்டு குட்டி பாப்பாஸ் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ குட்டி பசங்க, அந்த ரெட் கலர் சர்ட்டு போட்ட பையன் அவன் தான் வந்து ஃபஸ்ட்டு உடைச்சிட்டு வெளியே போனான். அவன் தான் வந்து வின்னரும். அவன் வந்து ரொம்பவுமே ஹாப்பி ஆகிட்டான். அவங்க அம்மாவுக்குமே ரொம்ப ஹாப்பி, நம்ம புள்ள வந்து வின் பண்ணிட்டானேன்னு சொல்லி. எல்லாருக்குமே ஹாப்பியாக தான் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் நாங்கள் வந்து பலூன் ஊதி போட்டியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காளையை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதாவது மாடு மாடு பிடிக்கிறாங்க இல்லையா, அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு பாப்பாவை தூங்க வச்சிட்டோம். அங்கே வந்து போட்டி நடந்த இடத்துல பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு எங்கள் அத்தையை பார்த்துக்க சொல்லிவிட்டு நாங்கள் மட்டும்தான் போனோம். ரொம்ப தூரங்க. அதாவது நாங்கள் வந்து மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால நான் கிராமத்துக்குள்ளே தான் வந்து போட்டி நடக்குது. அதுக்குள்ளே வந்து போகிறதுக்கு ரொம்பவுமே தூரம் நடந்து போனோம். நான், வசந்த், அருண் நாங்கள் மூணு பேருமே நடந்து போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தானா வந்துருண்ணா வந்துருண்ணான்னு சொல்லி அருண் கூட்டிகிட்டு போனான். அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து ஒரு படத்துடைய காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதாவது ஒரு படத்தில் வந்து தீரன் தான் நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஏக் தோ கிலோமீட்டர் பையா தோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு வழியாக வந்துட்டோம். வந்ததும் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஏதோ எடுத்துகிட்டு போனாங்க. அது என்னன்னு சரியாக தெரியல. அதாவது எதனா தெரியல சரியாக. அது வந்து கோயிலுக்கு வந்து மோளம் அடிச்சுக்கிட்டு சாமிக்கு எதோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, வாய்ஸ் ஓவர் கட் பண்ணிக்கிறேன். வாய்ஸ் ஓவர் இல்லாமல் கொஞ்ச நேரம் நீங்கள் பாருங்கள்.
வேண்டுமென்று சென்று மயிலேந்தி அம்மன் உண்டி கட்டி வைத்திருக்கிறார்கள். அவங்க அவரவர் பொன்னான காணிக்கை உண்டியல் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அங்க பிள்ளை கோயில் அருகே உண்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்கவுங்க காணிக்கை உண்டியல் போடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கன்றிமுற்று வகரா கன்றிமுற்று வகரா மாலை சந்தனம் வரும்போது சமாரோட்டு பாண்டியங்கால போடணுமா? மாலை சந்தனம் விட்டுட்டு அடுத்தது கொண்டாந்து வாங்கிட்டு அந்த காலை மடக்கிட்டு சமாரோட்டு மாலை சந்தனத்துக்கு பாண்டியங்கால போடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து சிறப்பு தட்டு போயிருக்கு, சாமிக்கு வந்து பூஜை நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மாடு பிடி வந்து நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து மாடு பிடிக்கிறது இது வந்து புதுசாக இருக்குது எனக்கு பார்க்குறது. எங்கள் அம்மா ஊர்லேயே வேறு மாதிரி இருக்கும், இது வந்து வேறு மாதிரி இருக்குது. மாட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே வடத்தை பூட்டிடுறாங்க. வடத்தை பூட்டிட்டு, வடம்னா கயிறு மொத்தமாக இருக்கும், அந்த கயிறை வந்து பூட்டிடுறாங்க. சுற்றியும் வந்து இளைஞர்கள் வந்து பிடிச்சிக்கிறாங்க, அந்த வடத்தை பசங்க பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து இளைஞர்கள் வந்து அந்த மாட்டை கொம்பை பிடிச்சி அடக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த மாட்டு மேலே காளையுடைய மேலே வந்து இருக்கும் இல்லையா ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி, அதை வந்து பிடிச்சி மாட்டை அடக்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. நிறைய மாடு வந்து நிற்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு படத்தில் வர மாதிரி எவ்வளோ பசங்க கூட்டமாக வந்துட்டு அந்த மாட்டோடைய இதை மேலே ஏறி பிடிச்சிட்டாங்க. அந்த மாடு படத்தில் பார்க்குற மாதிரி எல்லாரையும் அப்படியே உதறி தள்ளிட்டு அப்படியே சீறிக்கிட்டு வந்துச்சு பாருங்க. நான்லாம் பயத்துட்டேன், அதெல்லாம் வீடியோவே எடுக்க முடியல என்னால். ஏன்னா நானே சாக்காகி நிற்கிறேன், அதனால் நான் வீடியோ எடுக்கலை. ரொம்பவுமே வந்து த்ரில்லிங்காக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப பக்கத்துலலாம் போகல, அந்த அரச மரத்துக்கிட்ட வந்து ஒரு மேடு மாதிரி இருந்துச்சு. அங்கவே வந்து நாங்கள் வந்து நின்றுக்கிட்டோம், அதாவது கம்ஃபர்டபுளாக வந்து நின்றுக்கிட்டோம். யார் நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வராதபடி நின்றுக்கிட்டு வீடியோஸும் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்துட்ருக்கேன். மாட்டுக்கு அனுப்பும் போது பார்த்திங்கன்னா மாட்டுடைய தலையில் வந்து ஒரு துண்டில் பணத்தை கட்டி அனுப்புகிறாங்க. அதை எடுத்துடுறாங்க. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசும் கொடுக்குறாங்க. மாடு பார்த்திங்கன்னா ஒரு பையன் முன்னாடி அந்த மாடு சீறிக்கிட்டு வரும்போது அப்படியே பாஞ்சு கொம்பு பிடிச்சிட்டாங்க. கொம்பை பிடிச்சிட்டான். கொ கொம்பு பிடிச்சிட்டு அப்படியே அடக்க ட்ரை பண்ணுறாங்க. அது கூடவே இன்னமுமே பசங்க வந்து மாட்டுக்கு மேலே இருக்கும் இல்லையா மேடா, அந்த பகுதியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டை வந்து அடக்கிடுறாங்க. இதுதான் வந்து நடக்குது. இது வந்து பயமாக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு பயமாக தான் இருக்குது. மாட்டை வந்து எப்படி இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைக்லேயே வந்து சொல்லிடுறாங்க, மாட்டை யாரும் அடிக்காதீங்க, வாலை முறுக்காதீங்க, இது மாதிரியெல்லாம் சொல்லிட்டு துண்டு இருக்கு இல்லையா, அவங்க எல்லாரும் கையில் டவல் வச்சுருக்காங்க. அந்த துண்டை வந்துட்டு ஆட்டுறாங்க. முன்னாடி மாட்டுக்கு கோவம் வருது, அதை ஆட்டும் போது கோவம் வருது. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு வந்து வேகமாக ஓடி வருது. இதை வந்து அந்த மாட்டை அடக்குறாங்க. இதுதான் இங்கே நடக்குது. நாங்கள் வந்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணோம். எனக்கு வந்து என்ஜாய் பண்ணேன். ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி வந்து கிடையாதுங்க. எங்கள் அம்மா ஊரில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அங்கே மாடு வந்திங்கன்னா மாட்டுக்கு முன்னாடி வந்து ஊக்கம் விடுறதுன்னுவாங்க. எங்கள் அம்மா ஊரில் வந்து மாடு ஊக்கம் விடுறதுன்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு முன்னாடி ஒரு பொம்மை மாதிரி வந்து ஒரு இதில் கட்டையில் செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த மாட்டு முன்னாடி இப்படி இப்படி ஆட்டும் போது அந்த மாடுக்கு வந்து கோவம் வந்து அதை வந்து முட்டி தள்ளிட்டு ஓடும். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப த்ரில்லிங்காக பயமாகவும் இருக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோ ஒன்றும் எனக்கு இதாக இல்லை. எனக்கு வந்து எங்கள் அம்மா ஊர் பண்டிகை தான் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள் சாப்பிட்டோம், வாட்டர் மெலன் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எவ்வளோ நேரம் இல்லை. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க இல்லையா, நாம் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்களும் உள்ளே போய் கோயிலில் சாமியை பார்த்துட்டு சாமியுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வசந்தா அம்மா போகலாமா, இது என்னம்மா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரின்னு கிளம்பிட்டோம். கிளம்பி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அரச மர விழுதே ஆலமர விழுதே அப்படின்னு ஒரு பாட்டு வருதா? அரச மர கிளையே ஆலமர விழுதே, ஆமாம் அப்படி ஒரு பாட்டு வருது இல்லையா? அந்த ஆலமர விழுதில் வந்து நான் வந்து எனக்கு ஆடணும்னு ரொம்ப நாளாக ஆசை. நான் வந்து பிடிச்சி தொங்கி விளையாண்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய வெயிட்டை தூக்க என்னாலவே முடியல. ஒரு வழியாக வந்து அதில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு வழியாக அதை பிடிச்சி தொங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோம். அருணா வசந்தா பெரியம்மா போதும் வாமா போதும் வந்துரு பெரியமான்றானுங்க. டேய் நான் ஒரு வாட்டியாவது நான் தொங்கிட்டு தாண்டா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தொங்கி விளையாண்டுட்டு வந்தேன். முடியலைங்க, கையெல்லாம் வலிக்குது, அதை பிடிச்சி தொங்க முடியல, கையெல்லாம் வலிக்குது. It's okay, நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நான் வந்துட்டு என்னடா நீங்கள் சின்ன பிள்ளையான்னு யாரும் கேட்டுறாதீங்க. இன்னமுமே சின்ன பிள்ளையாகவே இருந்திருக்கலான்னு சொல்லி நிறைய நேரத்தில் எனக்கு தோணும். ஆமாம், இன்னமுமே சின்ன பிள்ளையாகவே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எங்கள் சாரி எங்கள் ஊரில் இதுதான் வந்து காணும் பொங்கலில் நான் பார்த்து ரசித்த ரசித்தது அந்த தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்கள் ஊரில் இது மாதிரி காணும் பொங்கல் எதனா நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.